அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்வ வல்லமை படைத்த சமயபுரம் மாரியம்மனை வணங்கினோம் அப்படின்னாலே நோய் நொடிகள் எல்லாம் தீரும், சங்கடங்கள் அகன்று போகும் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மாரியம்மன் கோவில்களுக்கும் தலைமை பீடமானது தான் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில். சக்தி தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த தலம். சமயபுரம் மாரியம்மனை வணங்கினோம் அப்படின்னா அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சமயபுரம் மாரியம்மனுடைய ஒரு மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா முதல்ல இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் சமயபுரம் மாரியம்மனுக்கு தீபாராதனை காட்டக்கூடிய ஒரு ஆச்சரியமான வீடியோ காட்சியை பார்க்குறோம். இது எல்லோருக்கும் காண கிடைக்காதது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காட்சி ஒரு அரிய வீடியோ காட்சியாக அமைந்திருக்கிறது. சமயபுரம் மாரியம்மனுடைய ஒரு அழகான அலங்காரத்தில் இருக்கக்கூடிய இந்த அம்மனுடைய காட்சியை நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ காட்சியை பார்க்கும்போதே சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம எல்லோருக்குமே இந்த அம்மன் துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு சொல்லும்போதே பக்தர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு அம்மன் அப்படிங்கிறதா நமக்கு ஞாபகம் வரும். இதை பற்றிய நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பக்தர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதால் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகத்தினுடைய பிற பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தருவாங்க. நீங்கள் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உற்சவர் அம்மனுடைய திருநாமம் ஆயிரம் கண்ணுடையாள் என்பது தான் சொல்லப்படுது. கருப்பசுவாமி குதிரை வாகனத்தில் இந்த தலத்தில் காவல் புரிகிறார். இந்த ஆயிரம் கண்ணுடையாள் அம்மன் நம்மளுடைய வேண்டுதல்களையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் ஒரு கண் திறந்து பார்த்து நமக்கு அனைத்தையும் நீக்கி கொடுப்பாங்க. கஷ்டங்களை அனைத்தும் நீக்கக்கூடிய ஒரு தாய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலில் 3 விநாயகர்கள், இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி அப்படின்னும் இருக்காங்க. அதே போல் ஒரே கருவறையில் அருள்பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த தல அம்மன் சிவரூபமாக அறியப்படுவதால் விபூதியே பிரசாதமாக தரப்படுது. வேப்ப மரம் தான் இங்கு தல விருட்சம் அப்படின்னு சொல்லலாம். சமயபுரம் மாரியம்மனை வணங்கினோம் அப்படின்னா நோய்கள் அனைத்தும் நமக்கு நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் திருவிழாக்கள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். மாரியம்மன் கோவிலில் நடைபெறக்கூடிய பூச்சொரிதல் விழா, சித்திரை தேரோட்டம், தெப்ப திருவிழா பிரசித்தி பெற்றது அப்படின்னு இந்த திருவிழாக்களை சொல்லலாம். ஸ்ரீ ரங்கநாதருடைய தங்கையாக போற்றி வணங்கப்படக்கூடிய சமயபுரம் மாரியம்மனுக்கு தைப்பூச நன்னாளில் அண்ணன் ரங்கநாதரிடம் இருந்து சீர்வரிசைகள் வருது. அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும்போது பூச்சொரிதல் விழா நடக்கும். அப்போது சமயபுரம் மாரியம்மனுக்கு முதல் பூவாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதரிடமிருந்து வரக்கூடிய பூவே பயன்படுத்தப்படுது. அதுபோல சித்திரை தேரோட்டத்தின் போது சமயபுரம் மாரியம்மனுக்கான சீர்வரிசைகள் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி ஆலயத்தில் இருந்து வரும். சிறப்பு வாய்ந்த இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா, தெப்ப உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். நீங்கள் இதை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சமயபுரம் மாரியம்மன் கோவில் பற்றி நம்ம நிறைய தகவல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாரியம்மன் கோவில் இதிகாச புராண காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் கூட கடந்த 300 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் தோற்றுவிக்கப்பட்டு இருக்கணும் அப்படிங்கிறது வரலாற்று தகவலாக சொல்கிறாங்க. சமயபுரம் மாரியம்மன் கோவிலினுடைய மூலக்கோவிலான ஆதி மாரியம்மன் கோவில் விக்ரமாதித்த மகாராஜா வழிபட்ட திருத்தலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமைக்கு உரியது என்று சொல்லலாம். இது தற்போது இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவில் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு கண்ணனூர், கண்ணபுரம், விக்ரமபுரம், மாகாளிபுரம் அப்படின்னு வரலாற்று பெயர்களும் உண்டு. கோவிலில் இருக்கக்கூடிய மாரியம்மன் உற்சவர் சிலை விஜயநகரத்து மன்னர்களால் வழிபாடு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். விஜயநகர பேரரசிற்கு ஆபத்து ஏற்படும் போது உற்சவர் அம்மன் சிலையை பல்லக்கில் தூக்கி வந்தாராம். பல்லக்கை தூக்கி வந்தவங்க அந்த காலத்தில் வேம்பு மரங்கள் வளர்ந்த அடற்காடாக காட்சியளித்த சமயபுரத்தில் இறக்கி வைத்துட்டு உணவு சாப்பிட்ருக்காங்க. உணவு சாப்பிட்ட பிறகு பல்லக்கை தூக்க முற்பட்டிருக்காங்க. ஆனால் அந்த பல்லக்கை தூக்க முடியல. அங்கேயே அந்த பல்லக்கை விட்டுட்டு போயிருக்காங்க. பிறகு கிபி 1706 முதல் 732 வரை திருச்சி பகுதியை ஆண்ட விஜயரங்க சொக்கநாதர் காலத்தில் அம்மனுக்கு தனி கோவில் அமைத்து பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அதுவே நாம் இன்னைக்கு வழிபடக்கூடிய இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில் அப்படிங்கிறது வரலாற்று சான்றுகளாக சொல்லப்படுது.
வேப்ப மர காட்டில் உருவான கோவில் என்கிறதால தான் இன்றைக்கும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலினுடைய தலவிருட்சமாக வேப்ப மரமே இருக்குது. மேலும் விஜயநகர மன்னர் ஒருவர் இந்த பகுதிக்கு படையெடுத்து வந்தபோது அம்மனை வழிபட்டு போருக்கு சென்றார் அப்படின்னும் அந்த போரில் அவருக்கு பெரும் வெற்றி கிடைத்திருக்கு என்றும் சொல்லுவாங்க. அந்த அம்மனை வழிபட்டதால் கிடைத்த வெற்றிக்கு நன்றி கடனாக அப்போது உருவாக்கப்பட்டதே சமயபுரம் மாரியம்மன் கோவில் என்று கூட ஒரு கருத்து சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த அம்மன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில் பற்றி வீடியோவில் சொல்லப்படாத ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு இந்த தகவல்கள் இப்போதான் நான் முதல் முறையாக பார்க்குறேன் அப்படின்னாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சமயபுரம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது அன்னை இடது கால் மடித்து வலது கால் தொங்கவிட்டு அமர்ந்திருப்பாங்க. பாதத்தில் 3 அசுரர்கள் தலை காணப்படும். இவை ஆணவம், கண்மம், மாயையை குறிக்குது என்று சொல்லலாம். 8 திருத்தரங்களில் முறையே கை, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தி இருக்காங்க. ஜொலிக்கக்கூடிய தோடுகளோடு மூக்குத்தி அணிந்து இந்த அம்மன் காணப்படுவாங்க. நட்சத்திரங்கள் 27 ஆதிக்கங்களை தன்னுள்ள அடக்கி 27 எந்திரங்களான திருமேனி பிரதிஷ்டையில் இருக்கக்கூடிய அருள்பாலிக்கிறாங்க சமயபுரத்து மாரியம்மன். வசுதேவர் தேவகி தம்பதியினுடைய 8வது குழந்தையான கிருஷ்ணர் நந்தகோபன் யசோதையுடைய பெண் குழந்தைய கம்சனுக்கு சிறைசாலைக்கு இடம் மாற்றப்படுகிறாங்க. அந்த பெண் குழந்தை சிறைக்கு வந்து கம்சனை கொல்ல முயன்ற போது அவனிடம் இருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்லக்கூடிய யமன் கோகுலத்தில் வசிக்கிறான் என்று கூறி மறைந்ததாம். அந்த குழந்தை தான் சமயபுரம் மாரியம்மன் என்றும் இந்த தல வரலாறு மூலமாக சொல்லப்படுது. தல விருட்சம் மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்ப மரம் பார்த்தோம். மேலும் தற்போது இந்த ஆலயம் 1804ஆம் ஆண்டில் விஜயநகர சொக்கநாத நாயக்கரால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்களுடைய முயற்சியால் 1984ஆம் ஆண்டு முதல் முதல் சமயபுரம் மாரியம்மன் கோவில் தனி நிர்வாகத்திற்கு மாறியது. ஒரே சன்னதியில் 3 விக்கிரகங்கள் விநாயகர்கள் அருள்பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சமயபுரம் மாரியம்மன் பற்றி பார்க்கும்போது விமானம் தங்க தகடுகளால் வேயப்பட்டிருக்கு. தங்கத்தினுடைய எடை அப்படின்னு பார்க்கும்போது 71 கிலோ 127 கிராம், செம்பின் எடை 3 கிலோ 288 கிராம். இதன் மொத்த மதிப்பு சுமார் 7 கோடிக்கு மேலே என்று சொல்கிறாங்க. இந்த அம்மனை 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாலாயம் என்று பிறகு ஆலய பீடத்தில் மீண்டும் அமர்த்துகிறாங்க.
மேலும் பக்தர்கள் அம்மனை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. குறிப்பிட்டு இங்கு பக்தர்களுக்கு அம்மனே விரதம் இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆச்சரியம். பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக கடவுளுக்காக பக்தர்கள் தான் விரதம் இருப்பாங்க. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அந்த அம்மனே விரதம் இருக்காங்க என்பதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியம். சமயபுரத்தால் கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும். கிழக்கு மற்றும் மேற்காக சுமார் 280 அடி நீளத்துடன் தெற்கு மற்றும் வடக்காக 150 அடி அகலத்துடனும் அமைந்திருக்கு. 3 திருசுற்றுகள் கொண்டு இந்த கோவில் முகப்பில் நீண்ட மண்டபம் ஒன்று இருக்குது. மூன்றாம் பிரகாரத்தில் பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் இவையெல்லாம் அமைந்திருக்கும். குறிப்பிட்டு இரண்டாம் பிரகாரத்தில் விநாயகர், மாரியம்மனுடைய உற்சவ மூர்த்தி மற்றும் கருப்பண்ண சுவாமி ஆகியோருடைய சன்னதி அமைந்திருக்கும். பெருமாளிடமும் ஈஸ்வரியிடமும் சீர்வரிசை பெறக்கூடிய அம்மன் இந்த அம்மன் மட்டுமேங்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. பார்வையை இழந்த சிவந்திலிங்க சுவாமிகள் இந்த அன்னையின் மீது அருட்பாக்களை பாடி கண்ணொளி பெற்றார் அப்படிங்கிறது தான் மிக பெரும் பேர். கண்ணொளி இழந்தவருக்கு கூட திருப்பி அந்த கண்ணினுடைய ஒளியை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சமயபுரத்து மாரியம்மன். உங்களுக்கு இந்த அம்மன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரத்து மாரியம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.